அதற்குரிய அஞ்சா நெஞ்ச துணிவும் தகமையும் வன்மையும் பொருந்திய ஒருவர் ஈழத்தமிழர் நிழல் ஜனாதிபதிக்குரிய பொது வேட்பாளராக தெரிவு செய்யப்பட வேண்டும். ஆகவே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் இன அழிப்பு போரில் பாதிக்கப்பட்ட மக்களின் நேரடி குரலாக சர்வதேச நீதி கோரிய பயணத்தில் காத்திரமாக பங்கேற்ற தன்மைகளோடு பயணித்து அனுபவம் உள்ளவளாகிய நான் அந்த களத்தில் பயிற்சி பெற்றுள்ள அனுபவத்தோடு துணிந்து களமிறங்க தயாராக உள்ளேன் என்பதை இது குறித்து அக்கறையுள்ள அனைவரினம் கவன கவனத்துக்கும் இத்தருணத்தில் கொண்டு வருவது எனது கடமையாகிறது. நான் பொது வேட்பாளர் என்ற சிந்தனையை நானும் ஆதரிக்கிறேன். ஆனால் அதற்கு ஏற்ற சரியான கொள்கை வகுப்பு இருக்க வேண்டும். அது மட்டுமன்றி அதற்குரிய சரியான வேட்பாளரும் நம்மிடம் இருக்க வேண்டும். ஈழத்தமிழருக்கான சர்வதேச அரசியலை முன்னெடுப்பதில் கட்சிகளுக்கிடையே ஒற்றுமையற்ற சூழலை ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள சூழல் உருவாக்கியுள்ளது. ஆதலால் கட்சி அரசியலுக்கு அப்பாற்பட்ட நிலையில் ஈழத்தமிழருக்கான ஒரு பொது பிரதிநிதியை தேர்ந்தெடுத்து அவரை ஈழத்தமிழர்களின் நிழல் ஜனாதிபதியாக சர்வதேசம் கணிப்பிடும் நிலையை தோற்றுவிப்பதே காலத்தின் தேவையாக உள்ளது. இருப்பினும் இதை சரிவரச் செய்ய வேண்டுமானால் ஆக்கிரமித்துள்ள தேசத்தின் ஜனாதிபதி வேட்பாளர் எவரையும் விட அதிக வாக்குகளை பெறும் வகையில் ஒருவரை ஆக்கிரமிப்புக்கு உள்ளாக்கியுள்ள ஈழத்தமிழர் தேசம் தகுந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தோடு நிறுத்த வேண்டும். அவர் அதிக வாக்குகளால் வெற்றி பெற வேண்டும். அவர் எமது நிழல் ஜனாதிபதியாக இயங்க வேண்டும். பொது வேட்பாளரின் முழு முயற்சியும் இன அழிப்புக்கான சர்வதேச நீதி நோக்கியதாக அமைய வேண்டும். அதற்குரிய அஞ்சா நெஞ்ச துணிவும் தகமையும் வன்மையும் பொருந்திய ஒருவர் ஈழத்தமிழர் நிழல் ஜனாதிபதிக்குரிய பொது வேட்பாளராக தெரிவு செய்யப்பட வேண்டும். இதற்கு அனைத்து கட்சிகளையும் ஒத்துழைக்க நிர்பந்திப்பது ஈழத்தமிழர் ஒவ்வொருவருடனும் கடமையாகும். அது மட்டுமல்ல, அரச பொறுப்புக்கூறல், சர்வதேச நீதி போன்றவற்றின் தாற்பயங்களை புரியாத, அவற்றை எடுத்தாள இயலாத ஒருவர், அதுவும் இவ்விடயங்களில் முன் அனுபவம் எதுவும் இல்லாத ஒருவர் பொது வேட்பாளராகி இந்த கைங்கரியத்தை சாதிக்க முடியாது. ஆகவே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் இன அழிப்பு போரில் பாதிக்கப்பட்ட மக்களின் நேரடி குரலாக சர்வதேச நீதி கோரிய பயணத்தில் காத்திரமாக பங்கேற்ற தன்மைகளோடு பயணித்து அனுபவம் உள்ளவளாகிய நான் அந்த களத்தில் பயிற்சி பெற்றுள்ள அனுபவத்தோடு துணிந்து களமிறங்க தயாராக உள்ளேன் என்பதை இது குறித்து அக்கறையுள்ள அனைவரினம் கவன கவனத்துக்கும் இத்தருணத்தில் கொண்டு வருவது எனது கடமையாகிறது. அதுவும் எந்த கட்சியினதும் அல்லது எந்த கூட்டினதும் பிரதிநிதியாக அன்றி ஈழத்தமிழருக்கான பொது பிரதிநிதியாக என்னை மாற்றிக்கொள்ளவும் இதற்கான பொருத்தமான கொள்கை வகுப்பு மேற்கொள்ளப்படும் போது அதற்கு கட்டுப்பட்டு இயங்கவும் தயாராக உள்ளேன் என்பதையும் பரந்துபட்ட சமூகத்துக்கு தெரிவிப்பதும் எனது கடமையாகிறது.
அது மட்டுமன்றி இவ்வாறான தன்மைகளோடு என்னை விடவும் ஆற்றலுள்ள வேறு எவரேனும் நம்பகமான நிறுவப்படக்கூடிய வகையில் முன்வைக்கப்பட்டால் அவ்வாறான வேட்பாளரை ஆதரிக்கவும் நான் தயாராக உள்ளேன் என்பதையும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவே இதற்கான பொருத்தமான கொள்கை வகுப்பை ஏற்படுத்தப்பட்டுள்ள பொதுச்சபை மேற்கொள்ள வேண்டும். அதனால் இதை சரிவர மேற்கொள்ள இயலுமா என்பதை நிறுவுவதும் அதை நடைமுறையில் சாதிப்பதும் ஒட்டுமொத்த ஈழத்தமிழர் தேசத்தின் சமூக பொறுப்பாகும். பொது வேட்பாளர் வேண்டுமா வேண்டாமா என்று விவாதித்துக் கொண்டிருப்பதிலேயே காலத்தை செலவிட்டு எவ்வித பொறுப்புக்கூறலும் அற்ற வகையில் விவாதங்களை முன்னெடுத்து கொண்டிருக்காமல் நடக்க வேண்டிய விடயத்தை பொறுப்புக்கூறலுடனும் வெளிப்படைத்தன்மையுடனும் இதய சுத்தியுடனும் அணுக வேண்டும். இதை எதிர்பார்க்கும் வேளையில் குறிப்பாக எதிர்வரும் நாட்களில் தென்னிலங்கையில் களமிறங்க தயார் என்று அறிவித்துள்ள ஜனாதிபதி வேட்பாளர்களிடமும் இயன்ற அளவு நேரடி சந்திப்புகளை மேற்கொண்டு சில ஆழமான கேள்விகளை எழுப்பி இலங்கை ஒற்றையாட்சி ஜனாதிபதிக்கான சிங்கள தேசத்தின் வேட்பாளர்களை ஈழத்தமிழர்கள் ஏன் நிராகரிக்க வேண்டியுள்ளது என்பதை அவர்களிடமும் நேரடியாக தெரிவிக்க உள்ளேன்.
இதனால்.
அதன் விளைவுகளை மக்களுக்கும் அறிவிக்க உள்ளேன்.